இப்போ நம்ம அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சொல்லலாங்க. அப்பான்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரையும் எல்லாம் அப்பான்னு கூப்பிடுவீங்களா? ஸோ அவர் வந்து எதை எடுத்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி எமோஷன் எடுத்துட்டு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியா ட்ரை பண்றாருன்னு தெரியல. அது வந்து அர்த்தமாவே அது வந்து அப்பான்னு வந்து யாரும் ஒரு கூப்பிடவும் இல்லை, அதை வந்து அந்த மாதிரி கூப்பிடவும் முடியாது. ட்ரெஸ்ஸு கூட வந்து எங்க தலைவர் மாதிரி வந்து நீங்க நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவரே நடிப்பு விட்டுட்டு வந்துட்டாரு, நீங்க எதுக்கு வந்து எங்க தலைவர் மாதிரி நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அவங்கள விட ஒரு கட்சியா ஒரு முதன்மை கட்சியா வந்தாச்சு. அவங்க நல்ல ஆட்சி கொடுக்கல, ஏன் வந்து வரக்கூடாது, உடனே சிஎம் ஆகக்கூடாது? நீங்க ஒண்ணுமே பண்ணாம வெறும் ஒரு ஒரு வாரிசா இருக்கிறதுனாலே உங்களால துணை முதல்வர் ஆயிர முடியுதுல. எவ்வளவு சீனியர்ஸ் இருக்காங்க அந்த கட்சியில. இது இவரா ஆரம்பிச்சிருக்கிற சொந்த கட்சி, எவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TAKE1 Tamil. நான் உங்கள் விஜய் பிரானேஷ். இன்னைக்கு என் கூட இருக்கிற கெஸ்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விஷ்ணு அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துடைய 2ஆம் ஆண்டு துவக்க விழா, அதை பத்தி தான் நிறைய விஷயங்கள் பேச போறோம். முதல்ல வந்து அதை பத்தி கேள்விப்பட்ட உடனே சோசியல் மீடியால பெரிய அதிர்வலை இருந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
எதிர்பார்த்தது தான், ஆனால் வந்து ரொம்ப அது ஆர்கனைஸ்டாக கரெக்டாக ஒரு கால்குலேட்டடாக இருந்தது இந்த க்ரோத்து. ரொம்ப நல்ல விஷயம்.
prashantkishor அவர்களும் விஜய் அவர்களை முதல்ல சந்திச்சும் போது பலரும் அதை பத்தி அவர் என்ன இணைஞ்சிருக்காரா, அவரோட வேலை செய்ய போறீங்களான்னு கேட்டபோது பலர் சொன்ன விஷயம் இல்ல இல்ல அது ஒரு நட்பு ரீதியா சந்திப்பா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது கூட இருக்கலாம்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து உறுதி ஆயிடுச்சு அவரோட ஒர்க் பண்ண போறாங்கிறது. ஃபர்ஸ்ட் அவரோட ஒர்க் பண்றதை பத்தி சொல்லுங்க. டிவிக்கு அவங்களோட இணைஞ்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்ல விஷயம் தானே. அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு ஆஸ் அ ஸ்ட்ராட்டஜிஸ்டாக. அவரோட அந்த அஜெண்டாஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப நல்ல விஷயம் தான், எந்த இதுவும் கிடையாது. ஸோ எல்லாருமே அதை வந்து பாசிட்டிவாக தான் பார்க்குறாங்க.
ஓகே, ஆனா எதனால வந்து ஆரம்பத்துல அவரோட ஒர்க் பண்றீங்களா அப்படின்னு கேட்டும்போது மறுத்ததுக்கான காரணம் என்ன பலரும்?
இல்லை, அது அஃபிஷியலாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அது சும்மா ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னா உடனே எல்லாமே அவங்களே பேசிட மாட்டாங்க.
ஓகே
ஸோ அந்த மீட்டிங்லேயே வந்து எல்லாமே ஃபைனலைஸ் ஆகிடாது. ஸோ அது அவங்களாம் அஃபிஷியலாக வர்றதுக்கு முன்னாடியே ஒரு மீட் பண்ணதுலேருந்தே அவங்க வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருந்தால் அதை வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது.
ஓகே, ஆனா இன்னைக்கு வந்து அந்த முதல்ல எடுத்தோடனே பண்ணது அந்த கெட் அவுட் ஹேஷ்டேக், அந்த கெட் அவுட்ல வந்து சைன் பண்ணதுதான். அதுல விஜய் அவர்கள் சைன் பண்ணாரு. அதுக்கப்புறம் prashantkishor அவர்கள் வந்து அந்த பேனாவை கொடுத்த போது மறுத்துட்டார். பலரும் அதை வந்து கேள்வியா வச்சிருந்தாங்க, என்ன அவர் வந்து மறுக்கிறாரு, அவர் எதுவும் இது பண்ணலையேன்னு.
இல்லை, நான் இந்த பக்கம் இருந்து பார்த்துட்டு இருந்தேன். அவர் மறுத்தாரான்னு நான் பார்க்கல, சரியாக பார்க்கல. நான் வேணா வீடியோ பார்த்துட்டு சொல்கிறேன். அது மேபி அவர் வந்து அது தெரில, அவர் என்ன அது ஆன்லைனில் ஒரு ஹேஷ்டேக் விஷயமா இருக்கிறதுனால அவர் மறுத்துருக்கலாம்.
மற்றபடி ஆக்சுவலாக வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சீஃப் கெஸ்டாக தான் வந்திருந்தார். மற்ற மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து போயிட்டு சைன் பண்ணாங்க.
ஓகே.
விஜய் சாரும் பண்ணார், தலைவர் பண்ணார். ஸோ அவர் மறுத்ததுக்கான காரணம் வந்து ஏன்னா அவர் இன்னைக்கு தான் வந்தார், இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணுறாரு, இன்னைக்கு தான் அஃபிஷியலாக அவர் வந்து உள்ளே வராரு.
ம்.
ஸோ மேபி அது அது தெரியல கரெக்டாக. நான் ஆக்சுவலாக பார்க்கவும் இல்லை.
2 முறை வந்து அவரும் ஒரு பேனாவை கொடுத்தாரு, புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் பேனாவை கொடுத்தாரு. பட் இவர் வந்து இந்த கையை மட்டும் நகர்த்தி இல்ல வேண்டான்னு
இல்லை, அது ஒரு ஒரு தன்னடக்கமாவோ இல்லை வந்து ஒரு அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம்.
தவிர்க்கிற விஷயமா இல்லைன்னு பாக்குறீங்க.
இருக்கிற விஷயமா அவர் தான் அப்படியே ஓப்பனாக பேசிட்டார் எல்லாமே.
அவர் ஸ்டேஜ்ல வச்சு பேசின விஷயங்கள், அதாவது டைரக்டா வந்து வாரிசு அரசியல்ங்கிறத நம்ம இத்தனை நாள் பேசிட்டு இருந்த எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருந்த விஷயமா இருந்தது. அவர் வந்தோடனே கவாஸ்கர், கபில் தேவ் எல்லாம் உதாரணமா எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. முதல்ல அவரோட ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க? அவரோட ஸ்ட்ராட்டஜியா டிவிகேக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருந்துச்சு, அவர் ஸ்பீச் நல்லா இருந்துச்சு. அதானே அவரும் சொல்றாரு, டைனாஸ்டி வந்து அவர் ரொம்ப இது பண்ணி சொல்றாரு, கரப்ஷன்னு சொல்றாரு. அதே மாதிரி இதான் இது இந்த 3 சியில் வந்து ரெண்டு இது வந்து ரெண்டு விஷயம் வந்து இந்த டைனாஸ்டியும், அதாவது இந்த வாரிசு அரசியலும் கரப்ஷன். கரப்ஷன் வந்து இருக்கிறதுலே வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டை விட மோசமாக எங்கேயுமே இல்லைன்னு சொல்றாரு. எல்லா ஸ்டேட்லேயும் இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு கரப்ஷன் எதுவுமே கிடையாது. முதல்லயே வந்து எல்லா வளங்களும் வந்து இருக்கிற ஒரு ஸ்டேட்டாக வந்து தமிழ்நாடு இருந்துச்சு.
ம்.
எப்போவோ வந்து டெவலப் ஆகிருக்க வேண்டிய, இன்னும் டெவலப் ஆகிருக்க வேண்டிய ஒரு ஸ்டேட்டு, நல்லாவே டெவலப் ஆகிட்டு இருந்த ஒரு ஸ்டேட்டு.
ம்.
கரப்ஷன் வந்து நம்பர் 1ல இருக்கிறது இதை கூட மோசமாக எங்கேயுமே கிடையாது. ஸோ அதனால வந்து பின்தங்கி இருக்குது இப்போ இருக்கு அப்படிங்கிற விஷயம் சொன்னார். கவாஸ்கர், சச்சின் அவங்களோட பசங்களே இருந்தால் தோனின்னு ஒருத்தர் வந்திருக்கவே மாட்டார் அப்படின்னு சொன்னார். நல்ல விஷயம் தானே. ஸோ அவங்களே அவங்களோட வாரிசுங்களே இருந்திருந்தா நீங்கள் நம்ம தோனியை பார்த்துருக்க முடியாது, கோலியை பார்த்துருக்க முடியாது. ஸோ சேஞ்ச் அவங்க மற்றவங்க எல்லாருமே வரணும், எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும், எல்லாரும் இங்கே திறமைசாலிகள் தான்.
ம்.
அது ஒரு விளையாட்டுலேயே அப்படின்னா நம்மளை ஆள்றவங்க கவர்னன்ஸு, கவர்மெண்ட் பாலிசிஸ் வந்து கவர்மெண்ட் டிராஃப்ட் பண்ணுறவங்க, பாலிசி மேக்கர்ஸ் வந்து ஒரே ஒருத்தவங்க வந்து 60 ஆண்டு காலமாக ஆண்டுட்டு இருக்கலாமா? அவங்களும் மாறணும், மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
ஓகே. ஆனா அவர் மெயினா இன்னொன்னு சொல்லியிருந்தாரு. அவரை பார்க்கும்போது ரொம்ப கான்ஃபிடென்ட்டா தெரிஞ்சாரு. நான் வந்து தமிழ்ல உரையாற்றுவேன், தோனியோட பாப்புலரா வருவேன்னு. இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டா பேசுறாரு. அப்படி என்ன ஒரு ஊக்கம் இதுல கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
The most popular Bihari அப்படின்னா தமிழ்நாட்டில் தோனி தான். நான் அடுத்த வருஷம் வந்து நான் உங்களுக்கு நம்ம வந்து நம்ம வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன வந்து இது பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவாக அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தோனியோட நான் பாப்புலர் ஆயிருவேன்னு சொல்லிட்டு அவரே ஒரு சர்க்காஸ்டிக்காக தான் அவர் சொல்றாரு. அது சும்மா ஃபன்னி நோட்டில் தான் அவர் சொன்னார்.
அண்ட் இன்னொரு விஷயம் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் அவர்கள் வீடியோவா வெளியிட்டிருந்தார் ஒரு சிலது. அதையுமே நிறைய இது ஸ்டேஜ்லயே வச்சு பலர் கேள்வியும் கேட்டிருந்தாங்க. ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், அவர் போட்டிருந்த ட்ரெஸ் கோட், அவர் பேசின விஷயங்கள்லாம் ஒரு சினிமா இது வேற இருந்தது அப்படிங்கிறதே பேசியிருந்தாங்க. ஸோ அதை பத்தி முதல்ல உங்களுடைய கருத்து என்ன அந்த வீடியோ பத்தி?
இப்போ நம்ம அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சொல்லாங்க. அப்பான்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரையும் எல்லாம் அப்பான்னு கூப்பிடுவீங்களா? யார் முதல்ல அவர் அப்பான்னு கூப்பிட்டுருக்கா? ஒரு ஒரு இட்லி கடைக்காரங்க, ஒரு அம்மா, ஒரு இட்லி கடை அக்கா வந்து நம்ம போய் இட்லி சாப்பிட்றோம்னு வைங்க, ஒரு ரோட்டு கடையில் போய் சாப்பிட்றோம், இட்லி சாப்பிட்றோம், அவங்கள கூட நான் அம்மான்னு கூப்பிடுவோம். ஆனால் வந்து மற்றவங்களெல்லாம் அதே ஒரு அப்பான்னு இல்லை அவரை கூப்பிட மாட்டோம். வேற ஒருத்தர் வந்து ஒரு அப்பான்னு எல்லாரையும் அப்பான்னு கூப்பிட மாட்டோம், அம்மான்னு எல்லாருமே கூப்பிடலாம், சரிங்களா?
ம்.
ஸோ அவர் வந்து எதை எடுத்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி எமோஷன் எடுத்துட்டு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக ட்ரை பண்ணுறாருன்னு தெரில. அது வந்து அர்த்தமாகவே அது வந்து அப்பான்னு வந்து யாரும் ஒரு கூப்பிடவும் இல்லை, அது வந்து அந்த மாதிரி கூப்பிடவும் முடியாது. அது ஒரு சினிமேட்டிக்காக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு அவர் வந்து பண்ணார். அதை விஷயம் அது எல்லாருக்குமே அது ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக தான் ஆச்சு. அதைத்தான் இப்போ இங்கேயும் வந்து ஆதவ் அவர்கள் சொன்னார்.
ம்.
அதே மாதிரி அது ட்ரெஸ்ஸு கூட வந்து எங்கள் தலைவர் மாதிரி வந்து நீங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவரே நடிப்பு விட்டுட்டு வந்துட்டாரு, நீங்கள் எதுக்கு வந்து எங்கள் தலைவர் மாதிரி நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஃபாசிசம் அப்படிங்கிற சொல்கிறப்ப பிஜேபியும் சரி, இவங்களும் ஃபாசிசம்னா அதுக்கு இன்னொரு பேர் வச்சாச்சு நம்ம பாயாசம். அது ஃபாசிசமாக இருந்தாலும் பாயாசமாக இருந்தாலும் பிஜேபி அண்ட் டிஎம்கே இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு அண்டர் the table ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இவங்க பண்ணுற விஷயங்கள் வந்து மக்கள் ரொம்ப முட்டாள்னு நினச்சி அண்ணாமலை ஒரு பக்கம், உதயநிதி ஒரு பக்கம், நான் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வரேன், சாரி நான் அண்ணா சாலைக்கு வரேன், நீ எங்கே வரேன்னு சொல்லு, கெட் அவுட் மோடி அப்படின்னா நான் கெட் அவுட் ஸ்டாலின்னு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபுலத்தனமாக ஒரு இவ்வளோ பெரிய விஷயம் மும்மொழி கொள்கையை வந்து திணிக்கிற விஷயமா இருக்கட்டும், அதுக்காக எத்தனை பேர் இங்கே வந்து தியாகம் பண்ணியிருக்கிறாங்க, உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறாங்க, அது எவ்வளோ பெரிய சென்சிட்டிவான விஷயம்னு தெரியாமல் இவங்க வந்து அதுக்காக நான் ஃபண்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறதும், அதை ஃபண்டு கொடுக்கறதுக்கு இது இல்லை நீங்கள் பேசி, இவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு கபடதாரி நாடகம் மாதிரி தான் இருக்குது. அது எல்லாருக்குமே ரொம்ப ஆப்வியஸாக தெரியுது. இப்போ இவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டுக்கு வந்து தேவையில்லாத ஒரு சக்தி.
ஓகே. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, படத்துல நடிச்சாரு, அரசியலுக்கு வந்தாரு, துணை முதல்வரா உட்கார்ந்தாச்சு அப்படின்னு. ஒரு முக்கியமான விஷயம்னா விஜய் அவர்களுமே படத்துல நடிச்சாரு, அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்துட்டாரு தானே. அப்போ இவரை மட்டும் கம்பேர் பண்றது ஏன்? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றது.
அவர் வந்து ஒரு முதன்மை, ஒரு இண்டஸ்ட்ரியில முதன்மையா இருக்கிற ஒரு ஆளுக்கும் படத்துல நடிக்கிற ஒரு ஆளுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓகே.
எந்த இண்டஸ்ட்ரி, இப்போ நீங்க உங்களோட இண்டஸ்ட்ரியா இருந்தா கூட ஒரு யூடியூப் சேனல்னா அதுக்கு ஒரு முதன்மைன்னு ஒரு இடம் இருக்கு.
ம். ஆமா.
அந்த இடத்த விட்டுட்டு நீங்க அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு, அதை விட்டுட்டு நீங்க வேற ஒரு இடத்துக்கு வரீங்கன்னா அது ஒரு கிரெடிட் இருக்கும். 30 வருஷமா, 25-30 வருஷமா, 90கள்ல இருந்து லேட் 90ஸ்ல இருந்து தளபதி அவர்கள் என்னென்ன வந்து சமூக சேவையில வந்து ஈடுபட்டாரு, என்னென்ன மாதிரிலாம் வந்து வேலை செஞ்சிருக்காரு, களத்துல இறங்கி எவ்வளவு வந்து மக்களுக்காக செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது அந்த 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 காணொலியில வித் எவிடன்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ இவ்வளவும் பண்ணி தான் அவர் வந்து வராரு. அவருக்கும் பிறப்பால வந்து இப்ப வந்து ஒரு 2-3 வருஷத்துல வந்து துணை முதலமைச்சருக்கு வித்தியாசம் இருக்கு.
ஓகே.
அவரை தான் உதயநிதியை தான் அவரு சொல்றாரு. தளபதி அவர்கள் வந்து வராங்க, கட்சி ஆரம்பம், வேற என்ன பண்ணணும்? 10 வருஷம் 20 வருஷம் வந்து வெயிட் பண்ணுமா இவங்களுக்கு, இவங்களெல்லாம் வந்து இது பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்கள விட ஒரு கட்சியா ஒரு முதன்மை கட்சியா வந்தாச்சு. அவங்க நல்ல ஆட்சி கொடுக்கல, ஏன் வந்து வரக்கூடாது? உடனே சிஎம் ஆகக்கூடாது? நீங்க ஒண்ணுமே பண்ணாம வெறும் ஒரு ஒரு வாரிசா இருக்கிறதுனாலே உங்களால துணை முதல்வர் ஆயிர முடியுதுல்ல? எவ்வளவு சீனியர்ஸ் இருக்காங்க அந்த கட்சியில. இது இவரா ஆரம்பிச்சிருக்கிற சொந்த கட்சி, எவ்வளவு வித்தியாசம் இருக்கு அது.
ம். அதான் அவருமே விஜய் அவர்களுமே சொல்லும்போது சொல்லியிருந்தாரு. எம்ஜிஆர் அவர்களை குறிப்பிட்டும் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டு ஒரு இது சொன்னாரு. ஸோ அண்ணா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் இருந்த மாதிரியான மக்கள் இப்ப இருப்பாங்களா? அந்த பின்னாடி ஸ்டாண்ட் பண்ணி அவருக்கு ஓட் கிடைக்கும்னு நம்புறீங்களா?
ஏன் அது வந்து மக்கள் எம்ஜிஆர் மாதிரி இப்போ விஜய் சார் வரலாம், ஆனா வந்து அவங்க இப்ப இருந்த மக்கள் இப்ப இருக்க மாட்டாங்களா? அதே மாதிரி தான், அதே தான் வந்து அதே ஒரு சர்க்கிள் தான் திரும்பி வருது.
ஓகே.
67ல அதான் நடந்தது அண்ணாக்கு, 77ல எம்ஜிஆருக்கு நடந்தது என்ன நடந்தது அதே மாதிரி தான் வருது. ஏன்னா அதாவது வெற்றிடமா வந்து நிரப்புறதுக்காக வரல, வெற்றி இடத்தை நிரப்புறதுக்காக வருதுன்னு சொல்லிட்டு ஒரு கவிதை ஒன்று சொன்னார் ஒரு ஒரு மாவட்ட செயலர். 9 லட்சம் கோடி கடன் சொல்றாங்க, அதை வச்சுக்கிட்டு இவன் ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? மற்ற ஸ்டேட்லலாம் வந்து நல்ல ஓரளவுக்கு வந்து டெவலப்மெண்ட்டும் பண்ணிட்டு ஊழல் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க மட்டும்தான் கட்சி, அதாவது கடன்ல இவ்வளோ கடன்ல இருந்துட்டும் இவங்க வந்து இவங்க வந்து வந்து கமிஷன் வருது, இதுல கமிஷன் வருது. நல்ல திட்டமா கெட்ட திட்டமா அதெல்லாம் கிடையாது. ப்ராஜெக்ட் என்ன ப்ராஜெக்ட் வருது, இதுல எவ்வளோ கமிஷன், எவ்வளோ ப்ராஜெக்ட் வேல்யூ என்ன, 30%, இது 30%, 40%, அதுதான் வந்து இது. அப்போ இவங்களுக்கு வந்து யாருக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும், சரிங்களா?
ம்.
ஸோ அது அது அதுதான் வந்து அது மக்கள் கையில தான் இருக்கு. ஸோ இவங்க மெஜாரிட்டிலாம் வந்து ஜெயிச்சதே கிடையாது.
ஓகே.
இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் கூட்டணி கணக்குகள் மட்டுமே தான் இருக்கு அவங்க கிட்ட, சரிங்களா? ஸோ அதை வச்சு கூட்டணி கணக்குகளும் எப்படின்னா, ஒரு தப்பான ஒரு ஒரு விஷயத்த ஒரு பொய் சொல்லி ஒரு ஒரு சிறுபான்மையர்கிட்டயோ மைனாரிட்டிகிட்ட பொய் சொல்லி ஏமாத்தி அதை வாங்கியிருக்கிற ஓட்டு அது.
ம்.
அதுவும் இல்லாம கள்ள ஓட்டு இருக்கு, காசு கொடுத்து வாங்குற ஓட்டு இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது மக்களே வந்து ஃபெடப் ஆயிடுவாங்கல்ல. மக்களே என்ன ஒரு டைமுக்கு மேல இது எப்படிதான் இதை மாத்துறோம், இது எப்படிதான் மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல, அதுதான் இப்ப வருது. அந்த சக்தி தான் தளபதி அவர்கள்.
ஆனா இப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த ஹேஷ்டேக் பத்தி பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல அந்த Twitterல இருக்கிற இஷ்யூஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணாரு. பலரும் கட்சியில இருந்துட்டே ஒரு இஷ்யூஸ் எல்லாம் கிளம்பிச்சு. இவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இந்த மாதிரி ஜாதி பார்த்து ஓட்டு ஏதாவது பதவி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகளா பலரும் எழுப்புனாங்க. அந்த ஒரு விஷயத்தை ஏன் அவர் அட்ரஸ் பண்ணல?
இல்ல அவர் வந்து இதெல்லாம் அது எது இஷ்யூன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ வந்து அவதூறு கிளப்புறது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். ஓகே.
அந்த இஷ்யூவை வந்து கம்ப்ளைண்ட்னு அவர் சொல்றது எதுக்குன்னா, குறைச்சி எடை போடுறாங்க, வேல்யூ வந்து குறைக்கிறாங்க, சின்ன பசங்க தான் இருக்காங்க நிர்வாகத்துல அப்படின்னு சொல்லி. சின்ன பசங்க தான் இருப்பாங்க, இளைஞர்கள் தான் இருக்கணும் அப்படிங்க, அதான் முக்கியம், அவங்க அதுதான் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ம்.
அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லலாம். இதெல்லாம் அவதூறு. இது வந்து தேவையில்லாம ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட வந்து கட்சிக்குள்ள வரவங்க அதை வந்து கிடைக்காத போது அவங்க போயிட்டு இந்த மாதிரி பண்ற விஷயம் எல்லாமே வந்து ப்ளஸ் அது இல்லாம மற்ற கட்சியினர் அவங்க கிட்ட இருக்கிற மீடியா இவங்க எல்லாம் பண்ற அந்த விஷயம் தான் தவிர அதுக்கு வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. உள்ள எல்லாருமே நார்மலா எல்லாருமே நம்ம ஏதாவது ஒற்றுமையாக தான் இருக்காங்க.
ஓகே.
இப்போ பார்த்துருப்பீங்க, அவர் ஆதவ் அவர்கள் கூட அவங்க பதில் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பொதுச் செயலாளருக்கா ஆனந்த் சாருக்கும் அவருக்கும் பிரச்சனை, ஜான் அவருக்கும் இவருக்கும் பிரச்சனை அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது.
ம்.
அவர் அதெல்லாம் வந்து நீங்க அதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்ட்டாரு. அப்போ இல்லாததானே சொல்றாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியது கிடையாது, எல்லாம் அவதூறு இருக்கும்.
ஆனா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது விஜய் அவர்களே வந்து மேலே ஏறி வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து இன்ட்ரோ பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணும்போது அவரை இன்ட்ரோ பண்ணி ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ விஜய் அவர்களுக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் மேல ஒரு அதீத மரியாதை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது.
அப்படி கிடையாது. அதாவது நம்ம ஒரு சீஃப் கெஸ்டா வந்திருக்காரு அவர், சரிங்களா?
ம்.
அவர் வெளியிலேருந்து வந்திருக்காரு. ரெண்டாவது அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு இவ்வளோ நாள் வந்து டிராவல் பண்ணி இந்த மாதிரி நம்ம கூட டிராவல் பண்ணியிருக்காங்கிற ஒரு ஹிஸ்டரி இருக்கு. அதை வந்து இவர் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அண்ணா வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
ஸோ இப்போ பிரசாந்த் கிஷோர் பத்தி பேசுறதுக்கு வந்து இப்போ அவர் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்காரு இல்லையா, புதுசாக இப்போ தான் வந்திருக்காரு. ஸோ அதனால அவர் சொல்லிட்டு இது பண்ணா இதாக இருக்குங்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியாம கூட இவரே வந்து பேசலாம், தப்பு கிடையாது.
ஓகே. அண்ட் அந்த பூத் கமிட்டி பத்தி பேசியிருந்தாரு. டிவிகே வந்து எந்த விதத்திலையும் சிறிய கட்சி இல்லைன்னு நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு. ஸோ எந்த ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா கொண்டு வர பாக்குறாரு? ஸோ எல்லா பூத்துக்கான ஆளையும் அவர் அலாட் பண்ண போறாரு.
ஆமா, எல்லாம் பூத் கமிட்டியும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்பதான் வந்து ஒரு கட்சி வந்து அதோட பேஸ்மெண்ட் வந்து கரெக்டா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அது அந்த அந்த அப்பதான் வந்து ஓட்டு வந்து கன்வெர்ட் ஆகும், ஓட்டு வந்து எல்லாருக்கும் உறுதியாகும்.
ம்.
ஸோ அது வந்து ப்ராப்பராக அங்கே இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாமே வந்து இப்போ ஆல்ரெடி அமைச்சிட்டு இருக்கிறாங்க. அது கூடிய சீக்கிரத்தில் அது வந்து இதாகும்.
ஓகே. நீங்க சொல்லும்போது சொல்லியிருந்தீங்க, டிஎம்கே ஆட்சியில வந்து இவ்வளவு பெரிய கடன் இருக்கு, இருந்தும் ஊழல் இருக்கு அப்படின்னு. ஸோ தமிழக வெற்றி கழகம் வந்தா இது எந்த விஷயத்துல மாற்று அமையும்னு நினைக்கிறீங்க?
எல்லா விஷயத்துலையும் மாற்றம் அமையுங்க.
ம்.
எல்லாம் உங்களுக்கு வந்து இதுல வந்து இந்த கடனை அடைக்கிறது தான் வேலையா இருக்கும், டெவலப்மெண்ட் மட்டும் தான் வேலையா இருக்கும். மற்றபடி எது நம்ம ஊழல் பண்றதுக்கோ இதுக்கோ எதுக்குமே இங்க வேலை இருக்காது. ஏன்னா தலைமையில இருக்கிறவங்க அப்படி கிடையாது. நீங்க கீழே யாராவது தப்பு பண்ணா கூட கரெக்டா வந்து கண்டிச்சு ரொம்ப ஸ்ட்ரிக்டா பண்ணக்கூடியவங்க தான் தலைமையிலே இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ வந்து அவங்க பார்க்காத காசு கிடையாது. 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க கிட்ட இந்த காசு கிடையாது. ஆனா ஒரு 300 வருஷத்துக்கு உண்டான காசு சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. எப்படி?
புரியுது.
அப்போ இப்போ அந்த மாதிரி காசே பார்க்காம ஒரு திருட்டு ரயில்ல ஏறி வந்துட்டு இவ்வளோ நாட்டையே திருடி திருடி வந்து சுரண்டி சுரண்டி கொண்டு போயிட்டு இருக்கிற கதையெல்லாம் இந்த ஊர்ல மட்டும்தான் நடக்கும். அப்போ உழைச்சு சம்பாரிச்சு எல்லா ஒரு விஷயத்தையும் பார்த்துட்டு மக்களுக்காக அதை விட்டுட்டு வரும்போது அந்த அந்த பிரச்சனையை தான் நம்ம முதல்ல நம்ம தீர்ப்போம்.
ம்.
இவங்களோட நல்ல ஆட்சி கொடுக்க முடியும். புரியுதுங்களா? அதை வந்து இவர் வந்தா பண்ணிடுவாரா, வந்தா பண்ணிடுவாரா, வந்தா பண்ணிடுவாரான்னா அக்ரிமெண்ட் போட்டா நீ போட்டு போட போறியா? இல்ல, முதல்ல நீ வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுத்தா தானே தெரியும்.
ம்.
எல்லா விஷயத்துலையும் வந்து கொண்டு வர முடியும், மாற்று அரசு கொண்டு வர முடியும், பயங்கரமா சட்ட ஒழுங்கு கரெக்ட் பண்ண முடியும். யாருக்கும் எந்த பாரபட்சம் இல்லாம வந்து ப்ராப்பரான எல்லாருக்கும் சமூக நீதியிலிருந்து எல்லாமே வந்து சமத்துவம் எல்லாமே, எல்லாத்துக்கும் நீதி கிடைக்கணும், எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணும், எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கணும். அதுதான் வந்து இவங்க கட்சி ஆரம்பிச்சுலேருந்து தலைவர் அவர்கள் சொல்லிட்டு இருக்கிற முக்கியமான கொள்கையே அதுதான்.
கண்டிப்பா.
திறப்பு இருக்கு.
தொடர்ந்து அந்த அவருடைய சுற்றுப்பயணம் இருக்க போது அவர் வந்து எல்லா இடத்தையும் பார்வையிட போறாருங்கிறாங்க. அதுக்கான வேலையெல்லாம் எப்ப ஸ்டார்ட் ஆகும்? அண்ட் இன்னொருவர் சொல்லும்போது பெரிய கட்சிகள்ல இருந்து நிறைய பேர் வந்து இணைய போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நெக்ஸ்ட் மந்த்லேருந்து
ஸோ அதை பத்தியும் சொல்ல முடியுமா?
நெக்ஸ்ட் மந்த்லேருந்து இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வீக் எண்ட் அல்ல செகண்ட் வீக்லேருந்தே அது ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் 3 மந்த்ஸுக்கு அது வந்து ஃபுல்லாகவே ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்கும். அந்த ட்ராவலு த்ரூ எல்லா மாவட்டங்களுக்கும் வந்து போகிற மாதிரி ஐடியா இருக்குது. பூத் கமிட்டிக்கு அந்த பூத் கமிட்டிக்கே மாநாடு போடுறதா வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஆமா, சொல்லியிருந்தாரு.
ஸோ அது வந்து நெக்ஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து ரொம்ப வந்து இதாக இருக்கும், ஆக்டிவாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்து வந்து உங்களுக்கு பிரச்சாரம் டைமில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அது இது பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி மற்ற கட்சியிலேருந்து வந்துட்டு இருக்கிறவங்களும் இன்னும் நிறைய பேர் வரதா இருக்காங்க. ஸோ அது வந்து என்ன அஃபிஷியலாக நம்ம சொல்ல முடியாது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம்.
ஆனால் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது இப்போ அது வந்து அவங்க வர வர வரைக்கும் நம்ம அது சொல்கிற பேர் சொல்கிறதும் அது கரெக்டாக இருக்காது.
இந்த ஒரு சந்திப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.